ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. முகநூல் மற்றும் யூடியூப் நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் வள்ளற் பெருமானை பற்றி முழுதும் புரிந்து கொள்ளாத அறியாமை இருளில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சிலர் பெருமான் இறந்து விட்டதாகவும் பிராமணர்கள் கற்பூரத்தை வைத்து தீயில் எரித்து விட்டதாகவும் வடலூரிலே ஆவி போல் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று பெருமான் மேல் பற்று உள்ள ஒரு சில அன்பர்களே கூறுவது வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. பிராமணர்கள் அல்லது வேறு யாராவது எந்த சூழ்நிலையிலும் யாராலையும் அழிக்க முடியாத நரை திரை மூப்பு பிணி இல்லாத ஒரு அற்புத சுத்த உடம்பை, பொன் உடம்பை இறைவன் தனக்கு கொடுத்ததாகவும் இதை பெருமா பல இடங்களிலே கூறியுள்ளார்கள். அதையெல்லாம் தாங்கள் படிக்காமல், குறிப்பாக துலாக்கோல் என்ற முகநூல் நண்பர் பிராமணர்கள் தீயில் இற்றி கொளுத்தி விட்டார்கள், ஆவியாக நடமாடிக் கொண்டிருப்பதாக நேற்று முன்தினம் முகநூலிலே ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது வடலூர் தலைமை சங்கம் அவர்களுக்கு வன்மையாகவும் சொல்கிறது, பண்பாகவும் சொல்கிறது, தாழ் பணிந்தும் சொல்கிறது. எதனாலே அழிக்க முடியாத ஒரு உடம்பை தான் பெருமான் பெற்றார். அவர்களுடைய ஆதார பாடலிலிருந்து தெரிகிறது. மறுவடிவே எஞ்ஞான்றும் எவ்விடத்தும் எதனாலும் மாய்வில்லாத, மாய்வில்லாதனா இறப்பில்லாத, அழிவில்லாத அருள்வடிவாய் இம்மையிலே அடைந்திட பெற்றெடுகின்றேன் அந்தோ அந்தோ என்று குறிப்பிட்டுள்ளார் பெருமான். இன்னொரு இடத்திலே காற்றாலே புவியாலே கனகமதனாலே கனலாலே புனலாலே கதிரதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிறரியற்றும் கொடும் செயல்களாலே பிறர் இயற்றும் கொடும் செயல்களாலே, இந்த வழியை நீங்கள் எல்லாம் மேலும் நல்லா ஊன்றி படிக்கணும். வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாத விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கே ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனே சார்வீரே என்று கூறியுள்ளார். பெருமான் உடைய சுத்த உடம்பு பொன் உடம்பாகிய ஒளி உடம்பாகிய அந்த புனித உடம்பை, சுத்த உடம்பை கல், மண், நீர், நெருப்பு, காற்று, கதிரவன் முதலான கோள்கள் மற்றும் ககனக்கலையான இடி முதலான அடுத்தது கொலை கருவி, அதனாலேயே பிறர் இயற்றக்கூடிய கொடும் செயல்கள்ங்கிறார். அதனாலேயும் அல்லது நோயினாலே கூட எதனாலும் எக்காலத்தை அழிக்கப்படிய முடியாத ஒரு உடம்பை இறைவன் கொடுத்ததாக ஆதார பாடலை பல இடத்துல சொல்லியிருக்கிறார். ஆறாலும் அறிந்து கொள்வதற்கு அரிய பெரும்பொருளே அம்மே என் அப்பா என் ஐயா என் அரசே, காராலும் கனலாலும் காற்றாலும் ககன கலையாலும் கதிராலும் கடலாலும் கடல் சூழ் பாராலும் படையாலும் பிறவாலும் தடுக்க படுதலின் தனி வடிவம் எனக்கு அளித்த பதியே என்று பெருமான் குறிப்பிடார். அப்படிப்பட்ட பெருமானை புரிந்து கொள்ளாமல் அவருடைய 6 திருமுறைகளையும் படிக்காமல் வாய்க்கு வந்ததை பேசுவதை தாங்கள் மாற்றிக்கொண்டு திருவருட்பாவை ஊன்றி கவனிக்க வேண்டும். நரை திரை பிணி மூப்பு இல்லாத உடம்பை பெருமான் இறைவன் தனக்கு கொடுத்ததாக நிறைய இடத்துல கூறியுள்ளார். திரையற்ற காட்சி அளித்து இன்னமுது தெளிவருளி நரையற்று மூப்பற்று இறப்பற்று இருக்கும் நன்னினனே என்று கூறுகிறார். ஒரு இடத்துல புறையும் அற்றது குறையும் அற்றது புலையும் அற்றது புன்மை சேர் திரையும் அற்றது நரையும் அற்றது திரையும் அற்று விழந்தே என்று ஒரு இடத்துல சொல்றாங்க. இச்சமயம் எழுந்தருளி இரவாத வரமும் எய்யாம் செய்வல்ல சித்தி இயற்கையும் தந்தனை என்று ஒரு இடத்துலையும், யமன் எனும் அவன் இனி இலை மகனே எய்ப்பற நீ வாழ்க என்று இயம்பிய என் அரசே என்ற ஒரு இடத்துலையும், என் மார்க்கம் எனக்களித்து என்னையும் மேலேற்றி இரவாத பெருநலம் ஈந்த மெய்ப்பொருளே என்று ஒரு இடத்துலையும், எருதார்க்கு திரிந்தனுக்கு இகபெறம் அளித்தே இரவாவரம் தந்து அருளிய ஒளியே என்ற ஒரு இடத்துலையும், எண்ணியவாறே எனக்கருளும் பாதம் இரவாத நிலையில் இருத்திய பாதம் என்று ஒரு இடத்துலையும், இசையாமல் போனவர் எல்லாரும் நான இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன் என்று ஒரு இடத்துலையும், இரவாமை ஈந்தான் என்று ஊதுவது சங்கே, எண்ணம் பளித்தன் என்று ஊதுவது சங்கே என்று ஒரு இடத்துலையும், என்னாலும் இவ்வுடம்பே இரவாத இயற்கை பெற்றேன், என் ஆசை அப்பனை கண்டு கொண்டேன் என் இதயத்தில் என்று ஒரு இடத்துலையும், பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்தே இறைவன் என்னை உற்றே கலந்தேன், நானே அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். ஒரு இடத்துல சொல்வார், நான் அவனானேன் என்று ஊதுவது சங்கே. சாவாத வரம் கொடுத்து தனக்கடிமை பணித்தான் தனித்த சிவகாமவல்லிக்கு இனித்த நடத்தவனேன் என்று சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெருமானையா நீங்க பிராமணால் தீயிட்டு கொளுத்தி விட்டார்கள், வேறு இனத்தவர்கள் வஞ்சகம் செய்து விட்டார்கள் என்று கூறுவது எந்த விதத்திலும் சரியல்ல. அது பெருமானுக்கு செய்யக்கூடிய நற்பெயருக்கு கலங்க வைக்கக்கூடிய செயலாக அமைகிறது. ஆகவே சாகாவரம் தந்த தாரக பாதம் சச்சிதானந்த சதோய பாதம் சன்மார்க்க நெறி வைத்தீர் ஆடவாரீர் சாகாத வரம் தந்தீர் ஆடவாரீர் என்று கூறுகிறார் பெருமான். அப்படி பெருமானை தய கூர்ந்து முகநூலிலே மற்ற வலையொலியிலே தவறாக பெருமானை கற்பூரம் வைத்து கொளுத்திவிட்டார் என்றும் பேய் போல உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று கூறுவது சற்றும் ஏற்புடையதல்ல. தயகூர்ந்து தங்கள் கருத்துக்களை மாற்றி முகநூல் பதிவை துலாக்கோல் போன்ற ஐயாக்கள் நீக்குமாறும் ஒரு சில அன்பர்கள் மேடையில் பேசுவதையும் அதிலும் யூடியூபிலிருந்து நீக்குமாறும் பணிவோடு வேண்டுகிறேன். என்றென்றும் உங்கள் தொண்டன் அருள் நாகலிங்கம், மாநில தலைவர், வடலூர் தலைமை சங்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.